முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறமியந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
புரம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் போட்டிருக்காங்க. தஞ்சாவூர் கோயில் பத்தி ஒரு கோயிலை போட்டிருக்காங்க அப்படின்னா அதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு காலம் அழியாம இருக்கக்கூடிய ஒரு கோயில், 2000 ஆண்டுகள் பழமையான கோயில் உலகத்துல எந்த இடத்துலையும் காணும். அவ்வளவு சிறப்பு மிக்க இது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் புக்கில் இருக்கு. முதல்ல மாதிரி கேள்வி பதில் கேள்வி பதில் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லாமே என்னது அப்ஜெக்டிவ் டைப்பாக. நீ எதையும் நீ மனப்பாடம் பண்ணி நீ பக்கம் பக்கமாக எழுதி மார்க் வாங்குன்னு சொல்லி காம்படிட்டிவ் எக்ஸாம் கிடையாது. இப்போ சொன்னாங்க இல்லையா, இன்ஜினியரிங் படிக்கிறோம், மெடிக்கல் படிக்கிறோம், அக்ரி படிக்கிறோம், எல்லாத்துலேயுமே என்னன்னா புரிஞ்சு அந்த கேள்விக்கு எது சரியான பதில் அப்படின்னு நம்ம டிக் பண்றது மட்டும்தான். அதனால எல்லாருக்குமே, எல்லா குழந்தைகளுக்குமே நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நல்லா ஆடுறாங்க, நல்லா பாடுறாங்க, அவனுக்கு படிப்பு வரல அப்படின்னு படிப்பு மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு தகுந்த கோர்ஸ் இருக்கு. அவங்க என்ன படிக்கணும், பிஏ மியூசிக் படிக்கணுமா, இல்லை ஆர்ட்ஸ் படிக்கணுமா, விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கணுமா, என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனையும். இன்னொரு அரிய வாய்ப்பு என்னன்னா, நம்ம கிணத்துக்கடவை சுற்றி தான் அத்தனை காலேஜும் இருக்கு. நம்ம படிக்கிறப்பெல்லாம் காலேஜ் எங்கேயோ இருக்கு, அதில் சீட் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டம். இப்போ எல்லாமே கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தான் அதுக்கு தயார். சார் சொன்ன மாதிரி ஆப்சண்ட்டை பையன் ஸ்கூலுக்கு போனானா இல்லையான்னு காலையில் 9:30 மணிலேருந்து 9:45க்குள்ள நாங்கள் போட்டுறோம். முதல் மாதிரி ரெஜிஸ்டர் எடுத்து பெருக்கல் கூட்டல் எல்லாம் போடுறது கிடையாது. எதில் போடணும்? ஃபோனில் தான் வந்து போடணும். போட்ட உடனே அது சென்னையில் போய் ரெஜிஸ்டர் ஆயிரும். இன்னைக்கு இந்த பையன்.
ஸ்கூலுக்கு வந்திருக்கான், இந்த பையன் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அத்தனை பள்ளிக்கூடத்தோட அட்டண்டன்ஸும் அங்க டேட்டா சென்டர்ல இருக்கும். அப்ப 1330 பேருக்கு இன்னைக்கு 900 பேர் தான் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்கன்றத அங்கேயே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப இந்த ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் ஏன் இவ்வளவு குறையுது அப்படின்னு சொல்லி உடனே அவங்க அடுத்தது கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அதே மாதிரி அட்டண்டன்ஸ் கூட இருந்தாலும் யார் கேட்பாங்க? யார் கேட்பாங்க? இப்ப டீம் ஒர்க் மாதிரி கலெக்டரா இருக்கட்டும், சிஓ சாரா இருக்கட்டும், DO இருக்கட்டும், நம்ம ஹெச்எம்மா இருக்கட்டும், டீச்சர், அடுத்தது பேரண்ட்ஸ், அடுத்தது ஸ்டூடெண்ட், எல்லாருக்குமே அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு.
காலையில் வந்து மதியம் போயிடுறாங்க. அது யார் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க?
காலையில் வந்துட்டு மத்தியானம் போயிடுறாங்களா?
எங்களுக்கு தெரியல. எங்கள் பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்களா எப்படி?
கண்டிப்பா பண்ணுவோம். ஒரு பீரியட் காணாம போனா கூட உடனே பையனை கிளாஸ்ல இல்லையான்னு பார்த்து அவங்க பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். இப்ப நிறைய அடுத்ததா சொல்லியிருக்காங்க முக்கியமா, ஏன்னா இந்த சமுதாயம் முன்னேறதுக்கு முக்கியமான காரணமே கல்வி மட்டும்தான். படிச்சிருந்தா மட்டும்தான் தைரியமா எங்க வேணாலும் போக முடியும். படிச்சிருந்தோன்னா அந்த அவனுக்கு நமக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல, அதனால நம்ம படிக்கல. நம்ம காலேஜ் போகணும்னு ஆசை தான், ஆனால் நம்ம வறுமை சூழ்நிலை நிறைய விஷயம் நம்மளை படிக்க விடாமல் செஞ்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நீங்கள் பெற்றோரெல்லாம் வந்திருக்கனால இதை நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம படிக்கக்கூடிய வாய்ப்பை எந்த இடத்துலையும் நம்ம இழந்துடக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸை கட்டாயமாக நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பணும், அனுப்பியே ஆகணும். அப்போ அவனோட வருகை சதவிகிதம் 75%, 100% அவன் ஸ்கூலுக்கு வந்துட்டான்னாலே அவன் வாழ்க்கை வந்து முன்னேறிடும். அப்போ பேரண்ட்ஸும் காலையில் அவனை கிளப்பி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோமா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்து 4 மணி வரைக்கும் நாங்கள் அவங்கள பார்த்துக்கிறோம். திருப்பி மறுபடியும் நீங்கள் வீட்டுக்கு போய் ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, என்ன பாடம் இன்னைக்கு நீங்கள் படிச்சீங்க, எங்கே உங்களை கூட்டிகிட்டு போனாங்க, லேபில் என்ன சொல்லி கொடுத்தாங்க, உங்களுக்கு என்ன வீடியோஸ் உங்களுக்கு போட்டு காமிச்சாங்க, இல்லை எந்த ட்ராமா உங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, எங்கே பக்கத்து ஸ்கூலுக்கு காம்படிஷன் நடக்குது கூட்டிகிட்டு போனாங்க, இந்த நீ எதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க, என்ன மன்றம் இன்னைக்கு நடந்துச்சு, தமிழ் டீச்சர் என்ன சொன்னாங்க, இங்கிலீஷ் சார் என்ன சொன்னார் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நீங்கள் கேட்குறப்ப இன்னைக்கு வீட்டுக்கு போனால் அம்மா கேட்பாங்க, அப்பா கேட்பாங்க, இல்லை பக்கத்து ஆ ஆ அதான் ஆ சரி, நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு வாங்க, ஸ்கூலுக்கு வாங்க. ஆ ஆ எல்லாரோட ஃபோன் நம்பர், டீச்சர்ஸோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்கும்.
குரூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மெசேஜ் போயிருது. ஆமாம், எல்லாருமே உங்களோட வாட்ஸ்அப் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொபைல் ஃபோன் வெரிஃபிகேஷன் ஒன்று எல்லா டீச்சரும் செஞ்சு உங்ககிட்ட ஃபோன் பண்ணி ஓடிபி கேட்டிருப்பாங்க. கேட்டாங்க இல்லையா? இப்போ 1330 பேரோட ஃபோன் நம்பரையும் வெரிஃபை பண்ண சொல்லி எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. எதுக்காக? உங்கள் ஃபோன் நம்பர் வாங்கி அவங்க என்ன செய்ய போகிறாங்க? உங்க பசங்க ஸ்கூலுக்கு வர்றாங்களா? அடுத்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்க பாக்கெட்டை தேடி வருது, உங்க கையை கிட்ட கிடைக்குது. என்ன அடுத்து மிட் டேர்ம் டைம் டேபிள் என்ன வந்திருக்கு, மிட் டேர்ம் எப்போ வருது, பரீட்சை எப்போ வருது? போன வருஷமாவது பரீட்சையில் பாஸ் ஆனவங்கள காலேஜ் கொண்டு போய் சேர்த்துங்க. இப்போ இந்த வருஷம் என்ன சொல்லிட்டாங்க, ஃபெயில் ஆனவங்கள கட்டாயம் வெளியே விட்டுறாதீங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிருந்தா அவங்களுக்கு வந்து மறுபடியும் சொல்லி கொடுத்து அவங்கள கொண்டு போய் ப்ளஸ் ஒன்லையாவது இல்லை ஐடிஐ ஆகுது வேற ஒரு பாலிடெக்னிக்லையாவது ஏதாவது ஒரு படிக்கிற நிறுவனத்தில் கொண்டு போய் சேர்த்துங்கன்னு சொல்கிறாங்க. அவனுக்கு வேலை வாய்ப்பு, அவனால் படிக்க முடியலன்னு சொன்னால் இப்போ நமக்கு தெரியும் துடியலூரில் ஐடிஐ இருக்கு, வேலை வாய்ப்பகம் சொல்லி இருக்கு இல்லையா? அந்த ஐடிஐயில்.
முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
செயலாற்றி வருகிறீர்கள். அரசு பள்ளிகள் என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற உணர்வோடு தொடர்ந்து செயல்பட்டு வரும் உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளை மையப்படுத்திய கல்வி முறையை கொண்டு வருவதே நமது அரசின் முக்கிய நோக்கம். அதற்கு பக்கபலமாக நீங்கள் அனைவரும் பள்ளி மேலாண்மை குழுக்கள் மூலமாக தமிழ்நாடு அரசுடன் கைகோர்த்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளாக நம் அரசு பள்ளி குழந்தைகளின் கற்றல் திறன், சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் பள்ளிகளின் உட்கட்டமைப்பு வசதி போன்றவற்றில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பங்களிப்போடு சமூகத்தையும் ஒருங்கிணைத்து மாநில அளவிலும் மற்றும் ஆட்சியர் தலைமையில் மாவட்ட அளவிலும் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. குழந்தைகளின் கல்வி சார்ந்த தேவைகள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து பெற்றோர்கள் கலந்துரையாடுவதற்கு ஏதுவாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கல்வி வளர்ச்சி குறைதீர் நாள் மாதம் ஒரு முறை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள்.
தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளி மேலாண்மை குழுக்கள் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறுகட்டமைப்பு செய்யப்பட வேண்டும். இவ்வாண்டு ஜூலை மாதம் முதல் மறுகட்டமைப்பு நிகழ்வுகள் தொடங்கப்பட உள்ளன. சமூக நீதியை நிலைநாட்டும் வண்ணம் தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை முன்னெடுத்துள்ள பள்ளி மேலாண்மை குழுக்களின் மறு கட்டமைப்பிற்கான மாபெரும் நிகழ்வில் பெற்றோர்கள்.